இப்படி இப்படி காலை உள்ள விட்டாளா?
அப்படியே அப்படியே
எடுக்கீங்களா ஐயா?
வாடா வாடா டேய்.
பாலையில பால வரல, காலை பாத்துக்கோ நீனு. அவன் காலை பின்னுவான் அவன் மாதிரி. அது எங்களை இடிச்சிட்டு அங்க போறான். மண்டை வயிற்றுல வந்துட்டான். வாழ வாழ மைய வார மைய அவுட் ஆயிருவான்.
ஏலே ஏலே ஏலே, குதிரை ஸ்டடி இல்லப்பா சொல்லிட்டேன். முன்னாடி முன்னாடி போயிட்டு வருது, ட்ரை பண்ணிட்டு.
ஏல மைய யாரு மேல இருக்கா பாரு. சரோ எடு சரோ.
எடுத்து எடுத்து எடுத்து.
இறங்கல இறங்கல இறங்கல.
ஏல நீ தூணே விடுவே.
இப்ப நான் பின்னாடி ஒண்ணு சரியா இருக்குது. அவுட்ல அவுட்ல. சரி ஏன் ஏன் ஏடா அவன் யா ஏடா அவன் யாருமே பிடிக்க கூடாது பாலா.
எவ்வளவு நேரம் தொங்குறான்னு பாப்போம். எவனும் விடாதீங்களா, எவ்வளவு நேரம் தொங்குறான்னு பாப்போம்.
ஏடா அவன் யாருமே கை நம்ம நம்ம யாரையுமே பிடிக்க கூடாது. பாலா குரு, ஏடா அவன் யாரா பிடிக்கான்? அவன் எப்படி நிக்கான்?
இந்த
பால் எடுத்துட்டானே, பால் எடுத்துட்டானே. ஏல இது கொக்கி வச்சிருக்கான்.
நீ எவனையும் உங்களை பிடிக்க கூடாது தெரியுமா? மேல வந்து நெஞ்ச பிடிச்சாலும் எப்படி?
அது எப்படி கைய போட்ட மாதிரி தான் வச்சிருந்தேன். கைய போட்ட மாதிரி தான் வச்சிருக்கணும். கைய போட்ட மாதிரி தான் வச்சிருக்கணும்.
கைய
போட்ட போட்ட மாதிரி தான் வச்சிருக்கணும். கைய போட்ட மாதிரியே.
அவன் கைய.
யார யார மைய பாரு, மைய பாரு, இங்க பாரு.
பாலாஜி அவுட்டா? பாலாஜி.